புதுக்கோட்டையில நடந்த மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாள் கூட்டத்தில் பேசின திமுக எம்பி பழனி மாணிக்கம் மோடியை திட்டுறதா நினைச்சு ராகுலையும் காங்கிரஸையும் வம்புல மாட்டி விடுற மாதிரி பேசி கலகலப்பை ஏற்படுத்தினாரு. இந்தி மொழிதான் ஆட்சி மொழின்னு சொன்ன காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ராகுல் காந்தி தமிழ் மொழியோட பெருமையை பத்தி பேசிக்கிட்டு வராருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சுதாரிச்சு இதே நிலை பிரதமர் மோடிக்கும் ஏற்படும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சாரு.
நேற்று ராகுல் கோயம்புத்தூர் ஈரோடுல எல்லாம் உங்க தமிழ் மொழியை காப்பேன் இருக்காரு, கலாச்சாரத்தை காப்பேன் இருக்காரு, என்ன மீறி உங்களை ஒன்றும் பண்ண முடியாதும்பாரு. ஆனா அவங்க தாத்தா அப்ப இருந்து தான் பார்லிமெண்ட்ல வாக்குறுதி தந்தார். அவங்க அப்பா பாட்டி அதை காப்பாத்துனாங்க. இன்னைக்கு பேரன் நம்மளோட சேர்ந்து இந்தி தான் ஆட்சி மொழியாகணும்னு சொன்ன ஒரு காலத்துல சொன்ன காங்கிரஸ், அந்த பரம்பரையில் வந்த காங்கிரஸ்ல கொள்ளு பேரன் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாநிலத்துக்கும் தனி கலாச்சாரம் உண்டு, தனி மொழி உண்டு, பெருமை உண்டு, அதை காப்பாற்ற வேண்டியது இந்த அரசாங்கத்துடைய கடமைன்னு சொல்லியிருக்காரு. மோடி சொல்ற நாளும் சமீபத்தில் வரும்.
மக்கள் கிட்ட எப்படியாவது ஓட்டு வாங்கிடணும் தான் ஸ்டாலின் கையில வேலை பிடிச்சிருக்காருன்னு மதுரையில காட்டமா விமர்சிச்சாரு அமைச்சர் உதயகுமார்.
இன்னைக்கு திடீரென்று கையில வேலை பிடிக்கிறீர்கள். உங்களுடைய பொது வாழ்க்கையில என்றைக்காவது நீங்கள் வேல் பிடித்தது உண்டா? நான் அப்பட்டமாக வெளிப்படையாக ஆணவத்தோடு கேட்கிறேன். நீங்கள் வாக்கு வங்கிக்காக உங்கள் நிறத்தை மாற்றிக் கொள்வதற்கும், உங்கள் கொள்கையை மாற்றிக் கொள்வதற்கும், உங்களுடைய லட்சியத்தை மாற்றிக் கொள்வதற்கும், உங்களுடைய குணாதிசயத்தை மாற்றிக் கொள்வதற்கும் நீங்கள் தயார். ஆனால் உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு மக்கள் தயாராக இல்லை.
வாக்கு வங்கிக்காக தங்களோட கொள்கை, நிறம், லட்சியம்னு எல்லாத்தையும் மாத்திக்க ஸ்டாலின் தயாரா இருக்கிறதாகவும் விமர்சனம் செஞ்சாரு. வாளும் ஆயுதம்தான், வேலும் ஆயுதம்தான். அந்த நோக்கத்துல தான் கட்சிக்காரங்க அன்பளிப்பா கொடுத்த வேலை ஸ்டாலின் கையில வாங்கியிருக்காருன்னு புது விளக்கம் ஒன்ன கொடுத்து புதுசா ஒரு தேர்தல் கணக்க தொடங்கினாரு கருணாஸ்.
ஏதோ ஒருத்தர் கொண்டாந்து ஒரு அவங்களுடைய இப்போ வாளை கொடுக்குறாங்க, வெள்ளி வாள் கொடுக்குறாங்க, அது ஒரு ஆயுதம். வேலு ஒரு ஆயுதம். ஆயுதத்தை கையில் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஆயுதத்தை முருகன் கையில் எடுத்திருக்கிறாரு, அதே ஆயுதத்தை இவர் கையில் கொடுக்குறாங்க, வாங்கியிருக்கிறாங்க. இதில் என்ன
இப்ப நீங்க தெய்வ யாத்திரைன்னு சொல்லி பருப்பு கொடுத்து இப்ப இது பரப்புரையெல்லாம் பார்த்துருக்கீங்க.
என்னங்க இதுல இப்போ நான் என்ன சொல்றேன், வேல் அப்படிங்கிறது வெள்ளியில செஞ்சு ஒருத்தர் பிரசன்ட் பண்றாரு உங்களுக்கு, அதை ஒரு பொது இடத்துல வாங்குறாங்க. அதை எப்படி நீ, அதாவது இது எல்லாமே நான் சொல்றேன், நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் நீங்க என்ன பார்வையில பாக்குறீங்கிற பொறுத்து தான் இருக்கு. தவறா பார்த்தீங்கன்னா அது தவறு, சரியா பார்த்தா அது சரி. என்னை பொறுத்தவரை
வெள்ளியா இருந்ததுனால வாங்கினாங்க சொல்ல வர்றீங்களா? வெள்ளியா இருந்ததுனால வாங்கினாங்க சொல்ல வர்றீங்களா?
அது அதான் நீங்க உங்களுடைய பார்வைக்கே நான் விட்டுறேன்.
முக்குலத்தோர் படைப்புல இருக்கிற எல்லாருமே வந்து ரவுடிகள் தான் அப்படின்னு சொல்லி உங்க கட்சியே விமர்சிக்கிறீங்க.
அதுதாங்க ரவுடின்னா என்ன, தயாராக இரு, உன்னை ஒருத்தன் அடிக்க வரும் பொழுது உன்னை தற்காத்துக் கொள்வதற்கு திருப்பி தாக்குவதற்கு தயாராக சொல்றேன்.
அதே மாதிரி எல்லா கட்சிகளையும் இருக்காங்களே, அது மாதிரி நீங்க வந்து
அது அவங்க விருப்பம் சார், அது அவங்களுடைய விருப்பம். நான் என்னை பொறுத்த சார், என்னுடைய தற்காப்பு என்ன, நீங்க அடிக்க வர்றீங்க, நான் வந்து வாங்கி உங்களை கஞ்சி கொஞ்சி எல்லாம் இருக்க முடியாது, நான் திருப்பி அடிப்பேன், அவ்வளவுதான்.
அதை தான் கேட்குறேன்.
Very simple.
வேல் விஷயத்தை சரியா பார்த்தா சரியா இருக்கும், தப்பா பார்த்தா தப்பாதான் தெரியும்னு அவர் சொன்ன தத்துவத்துல என்ன அர்த்தம் இருக்குன்னு இன்னமும் யோசனையில இருக்காங்க அவரோட ஆதரவாளர்கள். இப்போ அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் பேச்சு தான் திமுக வட்டாரத்துல கலகலப்பை ஏற்படுத்துது.
தயவு செய்து இந்த ஆட்சி எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அசிங்கமாக போய்கிட்டு இருக்குன்னு நீங்கள் சிந்திக்கணும்.
தமிழகத்தில் இந்த ஆட்சி எவ்வளவு கேவலமாக இருக்கிறது என்று பாருங்கள், எவ்வளவு அசிங்கமாக போய்கிட்டு இருக்கிறது என்று சிந்தியுங்கள் அப்படின்னு அமைச்சர் பேசினதை சொல்லி சொல்லி சிரிக்கிறாங்க எதிர்கட்சிக்காரங்க.
ஸ்டாலின் ஆள் அனுப்பிவிட்டு அந்த கோர்ட்டில் 2500 வழங்கக்கூடாது தடை உத்தரவு கேட்டார். ஆனால் மாண்புமிகு உயர் நீதிமன்றத்தினுடைய நீதி அரசர்கள் இது அரசாங்கத்தினுடைய கொள்கை முடிவு, கோர்ட்டு தலையிட முடியாதுன்னு சொன்னதுனால பொங்கலுக்கு நாமெல்லாம் மகிழ்ச்சியாக 2500 பெற முடிந்தது. மக்களுக்கு கொடுப்பதை தடுப்பீர்கள், அது வாழ்த்த மாட்டீங்க. ஆனால் நீங்கள் சொன்னதுனால தான் நான் கொடுத்தோம்னு சொன்னால் கேட்பையில் நெய் விடியதுன்னா கேட்போருக்கு எங்கே போச்சு அறிவுன்னு தான் சொல்லுவாங்க. தயவு செய்து இந்த ஆட்சி எவ்வளோ கேவலமாக இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ அசிங்கமாக போய்கிட்டு இருக்குன்னு நீங்கள் சிந்திக்கணும்.
இப்போதைக்கு நீங்க ஆளுங்கட்சி தான், இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த டயலாக்கை நீங்க பேசலாம்னு அதிமுக தொண்டர்களை கிண்டல் செய்யறாங்க உடன்பிறப்புகள். மயிலாடுதுறையில விலையில்லா மிதிவண்டி வழங்கும் விழாவில் பேசின அமைச்சர் OS Maniyan, அதிமுகவினர் எப்பவும் தெய்வ பக்தி உள்ளவங்க அப்படின்னாரு. எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடியார் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் அனைவருமே தெய்வ நம்பிக்கை உடையவர்கள்னும், அதிமுகவினர் கோயில் விழாக்களில் கலந்து கொள்வது வெளிப்படையாக தெரிந்த விஷயம் அப்படின்னு சொன்ன அமைச்சர், மத நம்பிக்கை விஷயத்துல திமுக போடுற நாடகம் எடுபடாதுன்னு சொன்னாரு.
கோயில்கள் புனரமைக்கப்படுகிற கும்பாபிஷேகங்கள் குடமுழுக்கு செய்கிற அந்த பணியிலே நாங்கள் ஒவ்வொருவரும் ஈடுபட்டிருக்கிறோம். அந்த பணியை சிறப்பாக செய்து வருகிறோம். குங்குமம் வைக்கிறார்கள், திருநீர் அணிகிறார்கள், சபரிமலைக்கு செல்கிறார்கள், விருப்ப தெய்வத்தை வணங்குகிறார்கள். இது வெளிப்படையான உண்மை. ஆனால் கருணாநிதி அவர்களுடைய குடும்பம் ஒரு ஏமாற்று வேலை, ஒரு பொய் பிரச்சாரம் செய்கிற, கபட நாடகம் ஆடுகிற, உள்ளொன்று புறமொன்று என்று பேசுகிற ஒரு வேலையை அவர்கள் இந்த ஆன்மீக வகையிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்திலே இருக்கிறவர்கள் நடைபயணம் செல்வது, கோயில்களில் சாமி கும்பிடுவது, ஊரெங்கும் சென்று சாமி கும்பிடுவது, நாடெங்கும் சென்று சாமி கும்பிடுவது என்கிற பழக்கம் அவர்களுடைய வீட்டிலே குடும்பத்திலே இருக்கிற பெண்கள் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் வெளியிலே பேசுவதை கேட்டீர்களானால் நாத்திகம் பேசுகிற ஒரு மோசமான நிலையை தான் அவர்கள் பின்பற்றி வந்தார்கள். ஸ்டாலின் அவர்களும் அப்படித்தான் நாத்திகம் பேசி வந்தார். அவர் இப்பொழுது ஒன்று ஒன்றாக அவர் செய்து பார்த்தார். சட்டையை கிழித்து கொண்டு வந்து நின்று பார்த்தார், எடுபடவில்லை. பொய் பிரச்சாரங்களை முன்வைத்து பார்த்தார், அது எடுபடவில்லை. கிராம கூட்டம் என்று நடத்தி பார்த்தார், அதுவும் எடுபடாது என்று வந்ததற்கு பின்னால் இப்பொழுது அவர் வேலை நம்பியிருக்கிறார். அந்த வேல் யாருடையது? பழனிசாமிக்கு உரியது. பழனிசாமி எங்கிருக்கிறார்? அதிமுகவை வழிநடத்துகிறார். எனவே அதிமுகவை பழனிசாமி வழிநடத்துகிற பொழுது பழனிசாமியின் கையில் இருக்கிற வேல் அது ஸ்டாலினுக்கு ஆயுதமாக மாறுமே தவிர அவருக்கு வாக்காக மாறாது.
அதிமுகவோட விமர்சனங்களுக்கு திமுகவும் சரிக்கு சரி பதிலடி கொடுத்துட்டு தான் இருக்கு. கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள் மேல அக்கறை இல்லாத KP முனுசாமிக்கு திமுக தலைவர் ஸ்டாலினை விமர்சிக்க தகுதி இல்லைன்னு கொந்தளிச்சாரு திமுக சட்டமன்ற உறுப்பினர் செங்குட்டுவன்.
மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டராக இருக்க போது மத்திய அரசுக்கு வந்து நிதி ஒதுக்க சொல்லி கேட்டபோது மத்திய அரசாங்கம் கொஞ்சம் தயக்கம் காட்டிய போது அன்றைக்கு எங்களுடைய மரியாதைக்குரிய தளபதியார் அவர்கள் மத்திய அரசாங்கத்தில் என அனுமதியை பெற்று ஜப்பானுக்கு போய் ஜப்பானில் இருக்கக்கூடிய கூட்டுறவு சங்க தலைவர்களோடு கலந்து பேசி அந்த 20,000 கோடி ஒகேனக்கலுக்கு மட்டும் கிடையாது, மெட்ரோ ரயில், சென்னை மெட்ரோ ரயிலுக்கும் ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டத்துக்கும் 20,000 கோடி சாங்ஷன் பண்ணி வந்து அந்த வெற்றியோடு வந்தபோது நாங்கள்லாம் கழகத்தோடெல்லாம் லட்சக்கணக்கிலே திரண்டு இதில் வந்து நாங்கள் இது வரவேற்பு கொடுத்தோம். எங்கள் சென்னை விமானத்தில் வரவேற்பு கொடுத்தோம். இதெல்லாம் KP முனுசாமிக்கு தெரியும்.
இதே போல ஆவடியில பேசின ஆ ராசாவும் அதிமுகவை கடுமையா விமர்சனம் செஞ்சாரு.
உங்களுக்கு வேலை எங்க ஸ்டாலின் தந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கறேன். இந்த வேலை வந்து எங்களுக்கு தான் சொல்லுங்கிற என்ன நியாயம்? வேலை நாங்க பிடிக்க கூடாதா? வேலை நாங்க கேட்டோமா? ஒண்ணு தெரிஞ்சுக்க, நாங்க யாருன்னு உங்களுக்கு சொல்லட்டுமா? உங்க பாணியிலே சொல்றேன். நான் வந்து எங்கிட்ட இருந்து வீரமணி வந்து சொன்னாருன்னு சொன்னா தப்புங்க. வீரமணி உங்காளும்ப ஒரு கருப்பு சட்டை காட்ட போறவங்க சொன்னாருன்னா அவங்க சட்டைக்காரம்ப. சாய்பாபா உங்கள் தானே, சாய்பாபா உங்கள் தானே. சாய்பாபாவை பார்க்கணும்னு எத்தனை பேர் துடிச்சான்? நான் சொல்லல. சாய்பாபா வந்து கலைஞரை பார்த்தாரு. பார்த்துட்டு இப்ப வெளியே வந்த நான் இருந்தப்போ நானும் துரைமுருகனா இருந்தா துரைமுருகன் கூட காலெல்லாம் தொட்டு கும்பிட்டா, நான் கும்பிடல. அவர் சொன்னாரு, இல்ல இல்ல, போன பிறவில ஒரு கரிகால் சோழன் கடவுள் என்கிட்ட வந்து நீ அவரை போய் பாருங்க. கடவுள் யாரு? நான் சொல்லல, கருப்பு சட்டை போட்ட வீரமணி சொல்லல, கடவுளே இல்லைன்னு சொல்ற ராஜா சொல்ல, எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. சாய்பாபா சொன்னார், எனக்கு கடவுள் கடவுளே வந்து கலைஞரை போய் நீ பார், அவர் போன பிறவில கரிகாலன்னு சொன்னார். இப்ப சாய்பாபா நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்ப வேலை நாங்க வச்சது தப்புனா சாய்பாபா நீங்க என்ன திட்ட போறீங்களா?
திமுக ஆட்சிக்கு வந்து நீட் தேர்வை ரத்து செய்தால் தற்கொலை செஞ்சுக்குவேன்னு ராமநாதபுரத்திலிருந்து ஒரு ஏவுகணை விட்டாரு முன்னாள் எம்பி அன்வர் ராஜா.
நீட் எக்ஸாமை ஒண்ணுமே பண்ண முடியாது. ஸ்டாலின் சொல்றாரு, நடக்கவே நடக்காது. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல என்ன சொல்றான்னா ஒரு பொது நீதி, எல்லோருக்குமான ஒரே தகுதி தேர்வுங்கிறான். நம்ம என்ன கேட்கிறோம்? எல்லோருக்குமான ஒரே கல்வியை கொடுத்துட்டு அந்த தகுதி தேர்வை வைங்கிறோம். இதுதான் அம்மாவே சொன்னாங்க. எல்லோருக்குமான ஒரே கல்வியை தந்துவிட்டு எல்லோருக்குமான தகுதி தேர்வை வையுங்கள். எல்லோருக்குமான கல்வியை நாங்கள் பெறுவதற்கு ஒரு 5 ஆண்டு காலம் எங்களுக்கு அவகாசம் கொடுங்கள். அதுவரை 5 ஆண்டு காலம் தமிழ்நாட்டுக்கு நீட்டிலிருந்து விலக்கு கொடுங்கள். இது அம்மா கேட்டாங்க. 2 வருஷம் கொடுத்தா அதுக்கு மேல கோர்ட்டுக்கு போயிட்டான், கொடுக்க முடியல. இனி ஸ்டாலின் நான் வந்து அவர் தருவேங்கிறாரு. இந்த மாதிரி உலகத்தை நீ கொடுத்துட்டீங்கன்னா வந்து நான் தற்கொலை பண்ணிக்க சாகுறேன். போ எழுதுற நியூஸ்ல ஸ்டாலின் நீட்டை கொடுத்துட்டான்னா நான் தற்கொலை பண்ணிக்கிறேன், போ அது உனக்கா நான் சித்தன் இருக்கேன். எப்படி உன்னால கொடுக்க முடியும்? கொடுக்க முடியாது, யாருனாலையும் கொடுக்க முடியாது.
அவரோட பேச்சை கேட்டு கூட்டத்தில் கலந்துகிட்ட அதிமுக தொண்டர்களே ஆடி போயிட்டாங்க.
டெல்லியில பிரதமரை முதலமைச்சர் சந்தித்த பிறகு சசிகலாவுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது பல்வேறு சந்தேகங்களை ஏற்படுத்தியிருக்குன்னு புதுசா ஒரு குண்டு போட்டாரு காம்ரேட் முத்தரசன்.
அதாவது திருமதி சசிகலா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு 4 ஆண்டு காலம் அவர்களுக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டு 4 ஆண்டு காலத்தை நாளையோடு அவர் நிறைவு செய்கிறார். செய்தியாளர் கேட்பதைப் போல விடுதலையாவதற்கு சில நாட்களுக்கு முன்பாக அவர் உடல்நலம் பாதிக்கப்பட்டு விட்டார், கொரோனா தொற்று அவருக்கு இருக்கிறது, மிகவும் சீரியஸாக கவலைக்கிடமாக இருக்கிறார் என்பன போன்ற செய்திகள் வந்திருக்கிறது. தற்பொழுது செய்தியில் இப்பொழுது நலம் பெற்றிருக்கிறார் என்கிற செய்தி வந்திருக்கிறது. அவர் நலமுடன் திரும்பி வர வேண்டும், நலமுடன் இருக்க வேண்டும் என்கிற என் வாழ்த்துச் செய்தியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனால் இப்படி விடுதலையாகக்கூடிய ஒரு வாரத்திற்கு முன்னதாக இப்படியான செய்திகள் பொதுமக்கள் மத்தியில் ஒரு விதமான சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது, ஐயப்பாட்டை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்று பிரதமர் அவர்களையும் உள்துறை அமைச்சரையும் சந்தித்து வந்தார். ஆனால் டெல்லி சென்று பிரதமரையும் உள்துறை அமைச்சரையும் சந்தித்து விட்டு வெளியே பத்திரிகையாளர்களை சந்திக்கிற பொழுது சசிகலாவை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்கிற செய்தியைத்தான் டெல்லியிலிருந்து அவர் வெளிப்படுத்தினார். அவர் இந்த செய்தியை வெளிப்படுத்துகிறார், சசிகலாவுக்கு உடல்நலம் சரியில்லை என்று செய்தி வருகிறது. பொதுமக்களுக்கு ஐயப்பாடு ஏற்படுகிறது, ஏதோ சதி இருக்குமோ என்கிற ஒரு ஐயப்பாட்டை உருவாக்கியிருக்கிறது. அந்த ஐயப்பாடு எனக்கும் அப்படி ஒரு ஐயப்பாடு ஏற்படுகிறது.
கிராம சபை கூட்டங்கள் நடந்தால் விவசாய போராட்டத்தையொட்டி மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் அப்படிங்கிற பயத்துல தான் கூட்டங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்குன்னு எடுத்து சொன்னாரு முத்தரசன்.
குறிப்பாக இன்றைக்கு குடியரசு நாளில் கிராம சபை கூட்டம் நடைபெறும். சுதந்திர தினத்தன்று, குடியரசு தினத்தன்று கிராம சபை கூட்டங்கள் நடைபெறும். கிராம சபை கூட்டம் என்பது நாடாளுமன்றத்திற்கு சட்டமன்றத்திற்கு நிகரானது. அந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்படுகிற பொதுமக்களால் நிறைவேற்றப்படுகிற தீர்மானங்களுக்கு உரிய மதிப்பளிக்க வேண்டும். மத்திய மாநில அரசுகள் உரிய மதிப்பளிப்பது மட்டுமல்ல, அவைகளை நிறைவேற்றவும் செய்ய வேண்டும். அதனால் அரசாங்கம் மிக கெட்டிக்காரத்தனமாக கிராம சபை கூட்டங்களை நடத்தக்கூடாது என ஒற்றை வரியில் ஒரு உத்தரவை போட்டு கிராம சபை கூட்டத்தை நடக்காமல் தடுத்து விட்டது. தடுப்பதற்கான அடிப்படையான காரணம், கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றால் இன்றைக்கு நாடு முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிற விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு ஆதரவாக தீர்மானம் நிறைவேற்றுவார்கள்.
விவசாயிகளுடைய போராட்டத்திற்கு எதிராக தமிழ்நாடு அரசாங்கத்தை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றுவார்கள் என்கிற அச்சத்தின் காரணமாக இந்த கிராம சபை கூட்டங்களை நடக்க விடாமல் தடுத்திருப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது.
Check check mic test mic test 1 2 3 1 2 3. அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி. அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான். நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். 100 கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க. லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.